வாங்க வணக்கம். இன்றைக்கி என்னென்னா இதை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த வேர்க்கடலை இது வந்து பச்சை வேர்க்கடலை, வறுக்காதது. வெங்காயம் ஒரு நான் குட்டி தக்காளி தான், ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். இது ஒரு கால் கிலோவுக்கு மேலே ஒரு முந்நூறு கிராம் இருக்குது. இப்போ இதை நான் நல்லா கழுவி கட் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்க பாருங்க. க நறுக்கிட்டு கழுவிட்டு அப்புறமா கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்க எப்படி பண்ணணுங்கிறதையும் காமிக்க பாருங்கள். இப்போ வேர்க்கடலையே நல்லா பொரிச்சுக்கிடுவோம். பச்சை வேர்க்கடலை தான் நான் வாங்கினேன். இதை நல்லா வறுத்துக்கிடுவோம். இது நல்லா வறுபடணும். பாருங்கள், இப்போ வேர்க்கடலை எப்படி நல்லா பொரிஞ்சிருக்குன்னு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற வச்சுக்கிடுவோம். ஆற வச்சுட்டு இதை நல்லா பொடிக்கணும். இப்போ ஒரு நாலு டீஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். நான் அன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் என்ன போடணுன்னா கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிடுவோம். உளுந்தம்பருப்பு ரெண்டு துவரம்பருப்பு. அடுத்து வெட்டி வச்சு காயை சேர்த்துக்கிடுவோம். இது நல்லா ப்ரௌன் கலருக்கு வரட்டும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். கடுகு பொரிஞ்சோன்னா ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. வந்தோடனே வெங்காயத்தை போட்டாச்சு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வசங்கட்டும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதாங்க. இது நல்லா கொஞ்சம் வேவட்டும். பாருங்க, இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கிருச்சு பாருங்க. வெங்காயமும் தக்காளி நல்லா வசங்கிருச்சு. இப்போ இதில் என்னென்னா இப்போ நம்ம பீக்கங்காய் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் நம்ம என்ன சேர்க்கணும், உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வசங்கட்டும். வசங்கினதுக்கப்புறம் பொடியெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, இப்போ பொடியெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். மஞ்சள் பொடி, இப்போ மிளகாத்த பொடி, இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும் இந்த வத்தல் பொடி, அதனால் நான் ஒரு டீஸ்பூன் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னா, நம்ம வேர்க்கடலை பொடிச்சு வச்சுருக்கோமே, அந்த பொடிச்சு வச்ச வேர்க்கடலையை நம்ம இப்போ இதில் சேர்க்கணும். பொடிச்சு வச்ச வேர்க்கடலையை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துற வேண்டியதாங்க, அவ்வளோதாங்க. இப்போ பொடிச்சு வச்ச வேர்க்கடலை ரொம்ப நைஸாலாம் இல்லை, கொஞ்சம் குறை குறைன்னு தான் அடித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். லேசாக பச்சை வாசனை நம்ம போகிறது மாதிரி ஒரு கிண்டு கிண்டிக்கிடுவோம். பாருங்கள் பாருங்கள் இப்போ எல்லாம் நல்லா கிண்டியாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ இது ஒரு நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்தாலே போதும், கிரேவி ரெடி ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து என்னங்கிறது பார்ப்போம். மூடி போட்டு மூடிடுவோம். குழம்பு திறந்து பத்தலாமா எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு என்ன போடணும்னா, நம்ம மல்லி இலை கருவேப்பிலை இப்போ இதுக்கு போடணும். பாருங்கள் இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சோறு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். எனக்கு கொஞ்சம் கொழு கொழுன்னு இருந்தால் பிடிக்காது. எனக்கு கொஞ்சம் கூட்டு மாதிரியே தான் இருக்கணும், குழம்பு மாதிரி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ரொம்ப கட்டியாக இருந்தால் பிடிக்காது. அதனால் உங்களுக்கு கட்டியாக வேணால் நீங்கள் கட்டியாக வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காரம் தேவைன்னா காரம், இது எங்களுக்கு காரமாக தான் இருக்குது. உங்களுக்கு காரம் தேவைன்னா இப்போ இதுக்கு என்னென்னா மல்லி இலை கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இப்போ மல்லி இலை கருவேப்பிலை போட்டாச்சு. பாருங்கள், அவ்வளோதாங்க. இது இன்றைக்கி ஏழு பேர் எட்டு பேர்னாலும் தாராளமாக சாப்பிட்லாம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். கொழு கொழுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடையும் சாப்பிட்லாம், சப்பாத்தியோடையும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி பீக்கங்காய் வாங்கினா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்துருச்சு பீக்கங்காய் கிரேவி.